நான் எனக்கு டைமை வந்து எப்படி வேஸ்ட் ஆக்கலான்றதுக்கு நான் இப்போ உதாரணம் இல்லை, ஃப்ராங்காக சொல்கிறேன். நான் அந்த பர் டே வந்து வித்தவுட் அ ஒர்க், அது பிடிச்ச வேலை அதுவும் இல்லாமல் இருக்கிறதுன்றது that's so painful. அது எனக்கு கூடி சீக்கிரம் போகணும் அப்படின்றதான் ஃபஸ்ட்டு வேலையே. பார்ப்போம்.
ஓகே.
அது ஒரு vijay சார், ஒரு அஜித் சார், ஒரு ரஜினி சார், கமல் சார், அப்படி சம்பாதிச்சு அவங்களுக்கான ஒரு விஷயத்தை ஸ்ட்ரக்சர் ஆக்குனா தான் ஃபேன் அப்படின்றதுக்கு வருது.
ஓகே.
இப்போல்லாம் என்ன ஆக்கிடுறாங்கன்னா, ஏதாவது ஒரு போஸ்ட் நீங்கள் போட்டுட்டு ஏதோ ஒரு சீரியல் ஏதாவது ஒன்று பண்ணுறீங்கன்னா, ஒரு ரீலாக இருக்கட்டும், இது வந்து ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணுறாங்கன்னா அவங்க ஃபேன்ஸுன்றாங்க. புரியுதா?
இன்ஸ்டா எடுத்துக்கோங்க. இன்ஸ்டால ட்ரெண்ட் ஆகுற பர்சன்ஸ் எல்லாம் நான் இப்படி ரீல்ஸ் ஆக்சுவலா ஒரு ரீல்ஸு ஸ்லோமோ போட்டு ட்ரெண்ட் ஆயிடுறாங்க. ட்ரெண்ட் ஆயிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் இதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இவ்வளோ அவங்கள வச்சு இன்டர்வியூ எடுக்கும் போது அந்த கெஸ்ட் எல்லாமே சொல்றது இதான், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இவ்வளோ ரீல்ஸ் எடுத்து இன்னைக்கு நான் என் ஃபேன்ஸால தான் நான் இங்கே இருக்கேன்.
நான் அதுக்கு தான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் ஆன்சர்.
நீங்க ஃபேன்ஸுக்கும் லைக் பண்றது வேற அப்படின்றது நீங்க தான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்றீங்க, ரெண்டுமே வேற வேறன்னு.
ஃபேன்ஸ் வேறு, லைக்ஸ் வேறு. ஸோ அது வேறு. உங்களை பிடிச்சிருக்குன்றதும் ஒரு ஓட்டு உங்களுக்காக போடுறதுன்றதும் ஒன்றா.
லிட்ரலா நீங்க வந்துட்டு தண்ணி கேன்லாம் போட்டிருக்கீங்க, நான் அந்த ஒர்க்லாம் கூட நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கீங்க.
அது வந்து அது ஒரு இன்டர்வியூவில் என்ன ஆச்சுன்னா, அது ஆக்சுவலி நான் ஃபன்னியாக சொன்னேன். அவங்க என்ன கேட்டாங்க, இப்போ என்ன வீட்டை பண்ணுறீங்க, ஃப்ரீ டைமில் தண்ணிக்கெல்லாம் போட்டுட்ருக்கேன் அப்படின்ட்டு சும்மா சொன்னேன்.
ஓகே.
அது வந்து அது எல்லா இடத்துக்கும் போய் நான் வந்து தண்ணி கேன் தான் போடுறேன், அதெல்லாம் பண்ணலங்க.
ஓகே. அது இப்போ ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு, கேட்டுக்கோங்க மக்களே.
அது எங்க தண்ணி படிச்சிருக்கோம் கொஞ்சம். ஸோ அதுக்கான ஒர்க் நம்ம பார்த்துக்கலாம். நான் தண்ணி கேன்லாம் போடல. அது ஆக்சுவலி அந்த ஒரு தம்ப்நெயிலையும் அந்த இன்டர்வியூலையும் நான் சொன்னதால் அப்படி ஆயிடுச்சு.
சொன்னதால அதை போட்டு அதே ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. ராகவ்னா தண்ணி கேன் போடுறவர் எங்க, அப்படி எல்லாம் இல்லைங்க, சரிங்களா?
இல்லை ஃப்ரேம் நீங்கள் ஆக்கிருவீங்க போலையே, திரும்ப ரெஜிஸ்டர் பண்ணி.
இல்ல இல்ல, நான் சொல்றேன், நான் திரும்ப ரெஜிஸ்டர் பண்ணதே அப்படி இவர் இல்லைன்றதுக்காக தான் நான் சொன்னேன், சரிங்களா?
Thank you thank you. அதை
ஸோ வந்துட்டு இந்த ஆக்டிங் ஃபீல்டு தான் உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து இன்ட்ரெஸ்ட் அப்படி எல்லாம் வந்தீங்களா? இந்த ஆக்டிங்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இப்போ ஒரு சில பேர் வந்து எனக்கு இது பிடிக்கும் அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனால் ஒரு சில பேர் தான் எனக்கு இதுதான் வரும், எனக்கு பிடிக்கும்ன்றதை விட எனக்கு இதுதான் வரும் அப்படின்னு பார்க்குறேன். நீங்கள் இதை எந்த விதத்தில் பார்க்குறீங்க?
இதுதான் வரும்ன்றது ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன். நான் அதில் நான் இருக்கவே மாட்டேன். ஒரு த்ரில்லே இருக்காது உங்களுக்கு. இப்போ நீங்கள் ஆங்கர், நீங்கள் வெளியில் போயிட்டு உங்களுக்கு நடிக்க சொன்னால் கேட்டால் எனக்கு இதான் வரும் அப்படின்னு சொல்லுவீங்களா?
ஓகே.
ஓகே, வேறு ஒரு அப்கிரேடேஷன் நமக்கு கிடைக்குதுன்னும் போது நம்மளை நம்ம அதுக்குள்ளே வந்து we'll adapt ourselves.
Okay.
So அதுதான் எனக்கு ஒரு ஆர்டிஸ்ட்டாக வந்து எனக்கு இப்படி தான் நடிப்பேன்றது இல்லை. Whatever it is I need to explore. எனக்கு இன்ஸ்பிரேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ பிரகாஷ் ராஜ் சார் தான்.
ம்.
லெஜெண்ட்.
செம்மையாக பியூட்டிஃபுல் காமெடியன் அவர். ஆக்சுவலி அது தெரியறதில்ல பாதி பேருக்கு.
அவரோட டென்ஷனே காமெடியா தான் அவர் எக்ஸ்போஸ் பண்றது.
அவரோட குட்டி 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 எக்ஸ்பிரஷன்ஸுக்கு எவிடன்சஸ்லாம் அவ்வளோ பயங்கரமாக இருக்கும். அண்ட் நாசர் சார் அவ்வை சண்முகிலாம் எடுத்துட்டோம்னா அதெல்லாம் என்னப்பா அப்படின்னும் போது, ஸோ அந்த ஒரு கேரக்டரில் போயிட்டு அப்படியே கான்ட்ராஸ்டாக எம்டன் மகன் இருக்கும்.
மிரட்டி இருப்பாரு. <laughs> ஸ்லாங்கு எல்லாமே.
அப்படியே பீத்த துணி தான் எடுத்து கொடுப்பா எங்கள் அம்மா அப்படின்னும் போது அதுக்கு அப்படியே ஃபுல்லாக கான்ட்ராஸ்ட் ஆகும்.
டோட்டலா வேற.
ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு இந்த பண்ணணும்னு ஆசை. பட் என்ன அப்படின்னா இப்போதைக்கு எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டியே இல்லை, இங்கே கிடைச்சா போதும்னு இருக்கேன் ஏதாவது.
ஓகே.
ஸோ பார்ப்போம். நான் அதான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்கேன் இப்போ நான் தெரியவே இல்லை எனக்கும். டெய்லி பர் டே தாண்டுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, டு பி ஃப்ராங்க். ஏன்னா நான் அவ்வளோ ப்ரொடக்டிவாக இருந்ததுனால ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பேன், ஏதோ ஒன்று எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டே இருப்பேன். இப்போ எனக்கு ஒரு நாள் தாண்டுறது அவ்வளோ இதுவாக இருக்குது. இப்போ படத்துக்கு ஏதாவது போகிறேன்னா அந்த படம் நல்லா இருந்தால் கூட நான் இன்டர்வல்ல வந்துடுவேன். தெரியாது எனக்கு. நான் எனக்கு டைமை வந்து எப்படி வேஸ்ட் ஆக்கலான்றதுக்கு நான் இப்போ உதாரணம் இல்லை, ஃப்ராங்காக சொல்கிறேன். நான் அந்த பர் டே வந்து வித்தவுட் அ ஒர்க், அது பிடிச்ச வேலை அதுவும் இல்லாமல் இருக்கிறதுன்றது that's so painful. அது எனக்கு கூடி சீக்கிரம் போகணும் அப்படின்றதான் ஃபஸ்ட்டு வேலையே.
ஓகே.
பார்ப்போம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஸோ வந்துட்டு இந்த ஆக்டிங் ஃபீல்டு இதெல்லாம் நீங்க வந்துட்டீங்க. இதில் நீங்க வந்துட்டு இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பட்டுட்டு இருக்கீங்க. இல்லை ஓகே. கனா காலம் காலங்கள்லேருந்து உங்களை பார்த்துட்டு இருந்த உங்களுக்கான ஃபேன்ஸ் இருக்காங்க.
அப்படியா ஃபேன்ஸ் இருக்காங்களா?
இருக்காங்கங்க. ஏங்க எது சொன்னாலும் நீங்க வந்து இருக்காங்களா இருக்க?
என்ன இப்போ பார்த்துட்டு இருந்தவங்க இங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
கண்டிப்பா இருக்காங்க.
ஃபேன்ஸுன்றது பெரிய வார்த்தை. That is for idols.
Okay.
அது ஒரு vijay சார், ஒரு அஜித் சார், ஒரு ரஜினி சார், கமல் சார், அப்படி சம்பாதிச்சு அவங்களுக்கான ஒரு விஷயத்தை ஸ்ட்ரக்சர் ஆக்குனா தான் உங்கள் ஃபேன் அப்படின்றதுக்கு வருது.
ஓகே.
இப்போல்லாம் என்ன ஆக்கிடுறாங்கன்னா, ஏதாவது ஒரு போஸ்ட் நீங்கள் போட்டுட்டு ஏதோ ஒரு சீரியல் ஏதாவது ஒன்று பண்ணுறீங்கன்னா, ஒரு ரீலாக இருக்கட்டும், இது வந்து ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணிட்டாங்கன்னா அவங்க ஃபேன்ஸுன்றாங்க. புரியுதா?
<laughs>
அதுதான் உண்மை. இப்போது அதில் வேற மேலே எழுதிடுறாங்க வேற, my fan share this அப்படின்னு.
This reels அப்படின்ட்டு.
இல்லை, அப்போ பார்த்துட்டு அவங்களுக்கே எப்படி இருக்கும், நான் சும்மா தானே ஷேர் பண்ண, என்ன போய் பொசுக்குன்னு ஃபேன்ட்டா அப்படின்னு.
<laughs>
ஸோ லைக்கிங் வேற, ஃபேனுன்றது வேற.
ஃபேனா இருக்கிறது வேற.
ஸோ அதுதான் இப்போ நான் vijay சார் ஃபேன் அப்படின்னா vijay சார் நான் அப்படி பார்த்துருக்கேன். ஸோ அதனால் அவரோட ஃபேன், அதுதான் ஃபேன்.
ஓகே, ஓகே. அதாவது ஒரு ஃபேன்ஸுக்கு ஒரு லைக்கிங்க்கும் வந்து எனக்கு நீங்க வந்து இன்னைக்கு ஒரு டிஃபரன்ஸ் எனக்கு தெரிவிச்சிட்டீங்க.
நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது, நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன் நீங்களும் அந்த மாதிரி போட்டிருக்கீங்களா? My fan பேஸ்னு.
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல. நான் போட்டிருக்கேன், ஆனா அவ்வளோலாம் இல்ல.
ம்.
நானும் உங்க ஃபேன் தாங்க, சீரியஸா.
என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க. இப்போ ஃபேன் வந்து ஃபேன் நமக்கு என்ன எழுதியிருக்கோ அதை அப்புறம் பார்ப்போம்.
ஓ அப்படியா? ஆமா, என்னை இப்போ உங்களை ரொம்ப பிடிக்கும். ஓகே, ராகவே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Thank you thank you thank you.
Okay, So வந்துட்டு இந்த ஆக்டிங் ஃபீல்டு இருக்குங்க இல்லைங்களா, கனாக்காலம் காலங்களில் ஒரு பீக்ல இருந்த கேரக்டர் நீங்கள், புலின்றது ஒரு பீக்ல இருந்த கேரக்டர், சடனாக ஒரு 2 or டே, ஒரு 2-3 டேஸ் கூட இல்லை, ஒரு சடனாக அந்த கேரக்டர் காணோம் அப்படின்னும் போது அந்த இடத்துல நீங்கள் உங்களோட ஃபீல் எப்படி இருந்துச்சு, எப்படி டேக்கிள் பண்ணீங்க?
ம். சரி. ம். இல்லை, எனக்கு பை காட்ஸ் கிரேஸ் அப்படி அமையல. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, எனக்கு வந்து கனால கேப் இருந்ததுங்க எதுக்கு அப்படின்னா, என்னோட +2 எக்ஸாம் எழுதுறதுக்கு தான் கேப் கொடுத்தாங்க.
ஐயோ.
மற்றபடி எனக்கு சுத்தமாக அதில் கேப்பே இல்லை. ஏன் அப்படின்னா நான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கிட்டேன், அதுதான் விஷயம்.
ஓகே, நல்ல டைலாக் பேசி ஒரு மெயின் கேரக்டராக இருந்த கேரக்டர் அப்போ அப்போ வர வர இதில் சைட் கேரக்டராக மாறிச்சு.
ஓகே ஓகே.
ஓகேங்களா? அந்த மெயின் கேரக்டராக இருந்த பர்சன் சைட் கேரக்டர் வர வர அப்போ அந்த பர்சன் ஃபீல் பண்ணது என்ன?
ம். அது ஆக்சுவலி நான் ஃபீல் பண்ணதில்லை. கேட்டேன், எனக்கு அப்படி கணக்கணும் பழங்கள் ஆகலை.
ஓகே ஓகே.
நான் இப்போ பண்ண ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்துலேயுமே அப்படி ஆகலை. மேபி காற்றுக்கென்ன வெளியே அப்படி ஆனதாக வச்சுக்கலாம், அது கொஞ்சம் அப்படி தான் ஆச்சு.
ம் ம் ம்
பட் அதை கூட மாறன்னு ரசித்தவங்க இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. எனக்கு அப்படி ஆகலை. பட் அப்படி ஆனவங்களுக்கு எப்படி இருக்குன்றதுக்கிட்ட வேணா I share.
Ah yeah sure.
அது ரொம்ப, அது எப்படி எல்லாருக்கும் இருக்க மாதிரி தான். ஒரு படம் கிட்ட ஹிட்டாகி ஒரு படம் ஃப்ளாப் ஆனால் அப்படி இருக்கும் ஒரு பெரிய ஆக்டருக்கு. ஃப்ளாப்புன்றது வேணாம், ஒரு படம் நல்லா ஓடிட்டு அடுத்த படம் ஆவரேஜ்னாலே கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஃபீல் தான் அது.
ஸோ அந்த மாதிரி ஃபீல் இருக்க பர்சன் எப்படி டேக்கிள் பண்ணால் அவங்க அடுத்த மூவ் பண்ணலாம்?
ம்.
சில பேர் வந்துட்டு ஐயோ இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு.
நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அந்த கம்மி போர்ஷனில் உங்களுக்கு ஒன்று கிடைக்குதுல்ல, ஒரு விஷயம் கிடைக்குதுல்ல, நீங்கள் அதை பர்ஃபெக்டாக பண்ணணும் இன்னும்.
ம்.
ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு என்ன ஃபீல் ஆகும் அப்படின்னா, அவனுக்கு ஒரு சின்ன விஷயம் கொடுத்ததுக்கே அவன் இவ்வளோ எஃபர்ட் போட்டு அதை டெலிவர் பண்ணியிருக்கான்னும் போது எசன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ஜாஸ்தியாகும். அவ்வளோதான், சிம்பிள் ஃபார்முலா தான் அது. இப்போ வந்து டே வாடா அப்படின்னா எனக்கு பெரிய மைனஸ் என்னன்னா, எனக்கு டைலாக் ஒப்பிக்க தெரியாது.
ஓகே,
எனக்கு வர டேய் வாடா அப்படின்னா கூட, டேய் என்னடா டேய் வாடா, நான் அந்த டே வாடாவை நான் எவ்வளோ ஆக்குறேன் பாருங்க.
வாடா.
ஸோ அந்த மாதிரி ஒரு சின்னதாக இருந்தாலும் நீங்கள் அதில் உங்களோட தனி தன்மையான எஃபர்ட்டை போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக it boost up அப்படின்றது என்னோட நம்பிக்கை. அப்படி யாருக்காவது இப்போ நடிச்சிட்டு இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் இருக்குது அப்படின்னா இதை ஒரு வாட்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்க, அப்புறம் சொல்லுங்க.
ஆமா.
இல்லை அப்புறம் வந்து இந்த சேனலுக்கே வாங்க, இன்டர்வியூ அவங்களே எடுப்பாங்க. ஓகேவா?
கண்டிப்பா. இது ஒரு விஷயம் வந்து ரொம்ப சூப்பராகவே சொல்லியிருக்கீங்க.
ஓகேவா?
ஒரு சின்ன ஒரு மேட்டரா இருந்தா கூட அதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி உங்களோட எஃபெக்டை போட்டு பாருங்க, அதுக்கப்புறம் ரிசல்ட் என்ன நீங்களே பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், அவ்வளோதான், அவ்வளோதான், சிம்பிள்.
Super super. எதுனாலும் ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிளோட கரெக்டா முடிச்சிடுறீங்க.
ஏன்னா அப்போ வாங்கின அடி அப்படி.
அனுபவம் பேசுது இல்லையா?
ஆமாம், இன்னும் பேசிகிட்டு இருக்கு இல்லையா அந்த அனுபவம். எதுவுமே இல்லாமல் உட்காந்துட்டோம்ல ஒரு கட்டத்தில், ஒன்றுமே இல்லாமல். ஸோ அந்த மாதிரி ஒரு பேச அமையும் போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக will திங்க்ல. நான் Maximum தனியாக தான் இருப்பேன்.
ரியலைஸ் it.
எனக்கு யாரும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடையாது, இப்போது யாருமே கிடையாது. ஸோ மேக்ஸிமம் நான் தனியாக இருக்கும் போது நான் அதை தனியாக இருக்கேனே நான் உணர மாட்டேன். நான் என் கூட நான் பேசிக்கிறேன், உள்ள ஒருத்தர் இருக்கான் ஃப்ரெண்டு, அவ்வளோதான். மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. That's it.
நீங்க வந்து கனாக்காலம் ஷூட்டிங் ஸ்பாட்ல யார் ரொம்ப லூட்டி அடிச்சிட்டு இருப்பா?
சரி, லூட்டி அடிக்கிறது அப்படின்னா மேக்ஸிமம் பாண்டியனை தான்.
பாண்டியன்னா
பயங்கர ஏதாவது ஒன்று கமெண்ட் அடிப்பார், ஏதாவது யாரையாவது பிடிச்சி கலாச்சிட்டு இருப்பார்.
நிம்மதியா இருக்க விட மாட்டாரு,
அதாவது என்னெல்லாம் என்ன பண்ணுவாருன்னா, நானா உட்காந்துருக்கும்போது சும்மா தட்டிட்டு போயிடுவார்.
தலையில தட்டுரு.
ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். நிறைய ஃபன். எல்லாருமே இங்கே லூட்டினா மேக்ஸிமம் அதில் கிட்ட ஹைப்பர் ஆக்டிவ்னா பாண்டியனை. ஏன்னா எல்லாரையும் பம்பு இழுப்பார், எல்லாரையும் கலாச்சிட்டு இருப்பார்.
ஓகே
அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன் நானே எடுத்துக்கலாம், சின்ன பையன்றதுனால நிறைய அட்வான்டேஜ் எடுப்பேன் ஷூட்டிங் ஸ்பாட்டில்.
ஓகே,
ஏதாவது அதிக பிரசங்கத்தனமாக பண்ணிட்டோம்னா நம்ம என்ன இது சின்ன பையன் அப்படின்னு மன்னிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு நான் வரேன்.
தனமா பண்றது, ஓகே விட்டுருவாங்கன்ற ஒரு ஆசை.
அடிலாம் வாங்கியிருக்கேன் நிறைய நிறைய பேர்கிட்ட. அடினா செல்ல அடி, டேய் சும்மாறா அப்படின்ற மாதிரி அடி.
ஓ செல்.
சும்மாறா டேய் நீ இப்படி பண்ணிட்டல உன்னை வெட்டாம போகணும், அது கிடையாது, அது வேற.
ஓகே ஓகே, அது வேற, அது வேற டிபார்ட்மெண்ட், இது வேற.
ஸோ அந்த மாதிரி அடிலாம் வாங்கியிருக்கேன். ஸோ அதெல்லாம் இந்த எக்ஸ்பீரியன்ஸ், அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளோதான். இப்போ எனக்கு பாதிக்கு ஞாபகமே இல்லை, டைம் அவ்வளோ ஆயிடுச்சு. ஸோ அது ஒரு சாப்டர் இன் லைஃப், அவ்வளோதான்.
ஓகே ஓகே, சரி, எது சொன்னாலும் ஒரு சிம்பிளா ஒரு அர்த்தத்தோட.
அவ்வளோதாங்க, லைஃபே சிம்பிள் தான். ஸோ அதுக்கு நான் எதுக்கு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு இல்லாத நான் எதுக்கு பேசணும்?
இல்ல இப்போ வந்து சீரியஸாவே இப்ப இருக்க ஃபீல்ட்ல இருக்க 2-3 ஒரு இன்ஸ்டா எடுத்துக்கோங்க.
ஸோ அதனால்
இன்ஸ்டால ட்ரெண்ட் ஆகுற பர்சன்ஸ் எல்லாம் நான் இப்படி ரீல்ஸ் ஆக்சுவலா ஒரு ரீல்ஸு ஸ்லோமோ போட்டு ட்ரெண்ட் ஆயிடுறாங்க. ட்ரெண்ட் ஆயிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் இதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இவ்வளோ அவங்கள வச்சு இன்டர்வியூ எடுக்கும் போது அந்த கெஸ்ட் எல்லாமே சொல்றது தான், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இவ்வளோ ரீல்ஸ் எடுத்து இன்னைக்கு நான் என் ஃபேன்ஸால தான் நான் இங்கே இருக்கேன்.
நான் அதுக்கு தான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் ஆன்சர்.
நீங்க ஃபேன்ஸுக்கும் லைக் பண்றது வேற அப்படின்றது நீங்க தான் இப்ப எக்ஸ்பிளைன் பண்றீங்க.
ஃபேன்ஸ் வேறு, லைக்ஸ் வேறு.
ரெண்டுமே வேற வேறன்னு.
ஸோ அது வேறு. உங்களை பிடிச்சிருக்குன்றதும் ஒரு ஓட்டு உங்களுக்காக போடுறதுன்றதும் ஒன்றா?
கண்டிப்பா இல்ல.
அது ரெண்டும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. நான் எதுவும் கலர்லங்க எப்பா, தயவுசெய்து கலர், நான் ஒரு எக்ஸாம்பிளாக தான் சொன்னேன்.
இல்ல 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 இல்ல, எக்ஸாம்பிள் தான்.
ஸோ அந்த மாதிரி தான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நான் அந்த ரீல்ஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா எனக்கு I don't want to comment on it. ஏன்னா நான் அந்த மாதிரி இப்போ பண்ணுறதுக்கு I didn't take any effort. நான் ஒரு வேலைக்கு நான் எஃபர்ட் எடுத்திருந்தா நான் ஒரு வேளை சொல்லலாம் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்றது. So you have your phone, you shooting a thing and posting in it. அதில் என்ன கஷ்டம்? எனக்கு தான் புரியல, அவ்வளோதான். இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்கள் அப்படி உண்மையிலேயே அந்த ரீல்ஸ்க்கெலாம் எஃபர்ட் எடுக்கிறீங்கன்னா I am sorry, அவ்வளோதான்.
ஓகே ஓகே, கரெக்ட் தான் நீங்க சொன்னது கரெக்ட்.
இது சில ரீல்ஸ்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன். இந்த தண்ணி மாதிரி வச்சுருப்பாங்க, பால்ஸ்லாம் இருக்கும்.
யா யா,
அதை பால் போட்டால் அதில் போய் கரெக்டாக விழும் அந்த நாலு இதுலையும். அது கஷ்டம், அது நான் ஒத்துக்கிறேன்.
அது ரொம்ப
அது ரொம்ப ப்ராக்டிஸ் வந்து பயங்கரமாக தேவை.
அது பர்ஃபெக்டா பண்ணுவாங்க.
ஸோ அது தேவைன்னும் போது, ஏன்னா அவங்களோட கெஸ்டர்லேயே கிட்ட கண்டுபிடிச்சிடலாம். அது போய் விழுந்துனே அப்படின்னுவான். ஸோ அப்போ அவ்வளோ வந்து அவன் அதுக்காக எஃபர்ட் எடுத்திருக்கான்றது வீணும்.
பிராக்டிஸ்.
ஸோ சாரி,
இல்ல இல்ல, இப்படி சொல்லிட்டு அப்படியே லைட்டா மன்னிச்சுக்கோங்க.
அவ்வளோதான்.
கரெக்டு தான். இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்த சினிமாக்கும் இப்போ வந்துட்டு இருக்க படங்களுக்கும் நீங்க என்ன டிஃபரன்ஸ் பாக்குறீங்க?
சி, ஆக்டிங் அப்படின்றது ரொம்ப குறைஞ்சிருச்சு. அது ரொம்ப ஃப்ராங்காக பேசும்.
ஓகே
ஏன்னா இப்போ நான் நிறைய வந்து மெத்தட் ஆக்டிங்ன்றாங்க, இந்த ஆக்டிங்ன்றாங்க, அந்த acting, whatever it is, you need to act. அதில் வந்து கமல் சார் ரொம்ப பிடிக்கும், vijay சேதுபதி நான் ரொம்ப பிடிக்கும், தனுஷ் நான் ஆப்வியஸ்லி,
ஓகே
விஜய்னா. ஸோ எனக்கு இது என்ன அப்படின்னா, இப்போ ஆக்டிங் அப்படின்றது ரொம்ப ஈஸி ஆயிடுச்சோன்றது என்னோட ஃபீல், என்னோட பர்சனல் ஃபீல் இது.
ஓகே,
எனக்கு மேபி நான் தப்பாக கூட இருக்கலாம். ஏன்னா ஒரு கேரக்டராக இருக்கணும், ஒரு 5 பேருக்கு நிற்கிறாங்க ஒரு கேமராவில், அவங்க ஏதோ நடிக்கிறாங்க அப்படின்னா அந்த 5 பேரும் கேரக்டர்ஸ் தானே. கேரக்டர் அவங்க ஒன்று, அவங்க ஒரு கேரக்டர், அவங்க ஒரு கேரக்டர், அவங்க ஒரு கேரக்டர், அவங்க ஒரு கேரக்டர்.
கண்டிப்பா
பட் எனக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, கொஞ்ச நாள் எல்லா கேரக்டரும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. ஸோ என்னால் I can able to differentiate.
அவங்களோட uniqueness தெரியல.
For example small ஸ்க்ரீனே சொல்லலாம், சீரியல்ஸே சொல்லலாம். ஏன்னா சீரியல்னால் ஸ்க்ரீன் கிடையாது, பெரிய ஸ்க்ரீனை நீங்கள் சட்டிலாக பண்ணி நீங்கள் அப்படியே இது பண்ணுறதுக்கு you need to perform inside. அப்போ தான் அந்த சின்ன மானிட்டரில் உங்களோட எஃபிஷியன்சி வெளியே தெரிய வரும். ஸோ அப்படி இருக்கும்போது I feel that ஏதோ ஆக்டிங் வந்து கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி இருக்குது அப்படின்னு. மேபி நானே இப்போ வந்து 2.5 வருஷம் அப்புறம் ஸ்க்ரீன் பார்த்தேன் அப்படின்னா எனக்கே ஒரு 5 நாள் 6 நாள் ஆகும் பூஸ்ட் ஆகிறதுக்கு.
ஓகே.
ஸோ that அப்படி தான். ஸோ அந்த நான் சொல்லிக்கிறது என்னென்னா, சின்ன ஒரு கேரக்டராக இருந்தால் கூட உங்களோட மேனரிசம்ஸ், உங்களோட பாடி லாங்குவேஜ், பிஹேவியர், இதுக்கெல்லாம் கொஞ்சம் மெனக்கெடுங்கன்னு சொல்கிறேன்.
ஓகே.
வேற ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நீ சாப்பிட்டியாடா அப்படின்றான் வில்லன் சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. சாப்பிட்டியாடா எப்படி சொல்லுவீங்க? சொல்லுங்கள், சும்மா சொல்லி காட்டுங்களேன்.
ஒரு கோவமா ஒரு வில்லனா, ஏய் சாப்பிட்டியாடா?
சாப்பிட்டியா தான் கேட்குறான்.
ஆமா.
அஃபெக்ஷனட்டாக தான் இங்கே என்ன கேட்குறான்னு வச்சுக்கோ, என்னடா சாப்பிட்டியா? ம். ஸோ அந்த ஏதோ ஒன்று இருக்கணும். இதுக்கு கேவலமாக கூட இருக்கும்.
இல்ல.
ஸோ அந்த கேரக்டருக்கான எஃபிஷியன்சியை காமிங்க. ஏன்னா அப்போ தான் அந்த கேரக்டரோட ரீச் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும் ஸ்மால் ஸ்க்ரீன்.
ஓகே.
ஸோ அதுதான், வேறு எதுவும் கிடையாது. மற்றபடி நான் ஆக்டிங் பற்றி பேசுகிறதுக்கு நான் ஒரு நல்ல ஆக்டராக இருக்கணும் முதல்ல. So I just don't want to comment on it.
Okay, super super. அதாவது இப்போ நீங்க இருக்க இந்த நிலைமையிலையும் இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே ஒரு சிம்பிளா யதார்த்தமா, இது சிம்பிள் சொல்றத விட ஒரு யதார்த்தமா இது தாங்க லைஃப் அப்படின்னு சொல்லி இவ்வளோ கேள்விக்குமே நீங்க பர்ஃபெக்டா ஆன்சர் பண்ணீங்க. ஸோ அதனால உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய நன்றி.
ரொம்ப thanks. And எல்லாரும் வந்து மறக்காமல் யூ தமிழுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். இது வந்து கேட்காமே நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், ஓகேவா?
ஆமா.
Thank you so much. And இந்த இன்டர்வியூவை ஹாஃப் அன் ஹவர் கிட்ட மெனக்கெட்டு உட்காந்து பார்த்தவங்க எல்லாருக்குமே thanks. இதை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு கீழே ரிப்ளை பண்ணுவேன். Because it's your valuable time.
Thank you, thank you so much.
Thank you so much.